வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி ஜம்மு காஷ்மீரில் 5000 கோடி ரூபாய் மதிப்பிலான வேளாண் மற்றும் சுற்றுலா மேம்பாட்டு திட்டங்களை இன்று தொடங்கி வைக்கிறார். நாட்டில் கடந்த 10 ஆண்டுகளில் நகர்ப்புற மேம்பாட்டுக்காக 18 லட்சம் கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் பூரி தெரிவித்துள்ளார். ஜவுளி தொழில்துறையினர் அதன் உற்பத்தி மற்றும் தரத்தை மேம்படுத்துவதில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்று மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் வலியுறுத்தியுள்ளார். நாட்டில் கடந்த 2.5 ஆண்டுகளில் செமி கண்டக்டர் தொழில்துறை குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் அடைந்துள்ளதாக தகவல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் திரு ராஜீவ் சந்திரசேகர் கூறியுள்ளார். பிரெஞ்ச் ஓபன் பேட்மிண்டன் போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் PV சிந்து காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி ஜம்மு காஷ்மீரில் 5000 கோடி ரூபாய் மதிப்பிலான வேளாண் மற்றும் சுற்றுலா மேம்பாட்டு திட்டங்களை இன்று தொடங்கி வைக்கிறார். ஸ்ரீநகரில் நடைபெறவுள்ள வளர்ச்சியடைந்த பாரதம் வளர்ச்சியடைந்த ஜம்மு காஷ்மீர் நிகழ்ச்சியிலும் பிரதமர் பங்கேற்கிறார். ஸ்ரீநகரில் உள்நாட்டு சுற்றுலா மற்றும் புனித யாத்திரை புத்துணர்ச்சி திட்டத்தின் கீழ் 1400 கோடி ரூபாய் மதிப்பிலான சுற்றுலாத்துறை திட்டங்களை நாட்டுக்கு அர்ப்பணித்து புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். ஜம்மு காஷ்மீரில் புதிதாக அரசுப் பணிகளுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள சுமார் 1000 பேருக்கு பணி நியமன ஆணைகளையும் பிரதமர் வழங்குகிறார். மத்திய அரசு திட்டங்களின் மூலம் பயனடைந்த பெண்கள், விவசாயிகள், தொழில் முனைவோர் உள்ளிட்டோருடன் திரு நரேந்திர மோடி கலந்துரையாடவுள்ளார். நாடு முழுவதும் புனித யாத்திரை சுற்றுலா தலங்களை மேம்படுத்தும் 43 திட்டங்களையும் பிரதமர் தொடங்கி வைக்கிறார். இதில் தமிழ்நாட்டின் தஞ்சாவூர், மயிலாடுதுறை மாவட்டங்களிலும் புதுச்சேரியின் காரைக்கால் மாவட்டத்திலும் உள்ள நவக்கிரக கோயில்கள் தொடர்பான திட்டங்களும் அடங்கும். ஜவுளி தொழில்துறையினர் அதன் உற்பத்தி மற்றும் தரத்தை மேம்படுத்துவதில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்று மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் நேற்று நாடு முழுவதும் உள்ள ஜவுளி தொழில்துறை பிரதிநிதிகளுடன் அவர் கலந்துரையாடினார். அரசின் மின்சந்தை தளத்தை கைத்தறி நெசவாளர்கள் அதிக அளவில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். உள்ளூர் ஜவுளி தயாரிப்புகளை உலக அரங்கில் கொண்டு செல்வதற்கு மத்திய அரசு வழிவகை செய்துள்ளதாகவும் அது தொடர்பான திட்டங்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் திரு பியூஷ் கோயல் தெரிவித்தார். நாட்டில் கடந்த 10 ஆண்டுகளில் நகர்ப்புற மேம்பாட்டுக்காக 18 லட்சம் கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் பூரி தெரிவித்துள்ளார். தில்லி பல்கலைக்கழக மாணவர்களுடன் நகர்ப்புற திட்டங்கள் தொடர்பாக நேற்று கலந்துரையாடிய அவர், 2004 முதல் 2014ஆம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் நகர்ப்புற வளர்ச்சிக்காக 1,78,000 கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்பட்டதாக கூறினார். பொருளாதார வளர்ச்சியின் காரணமாக நகர்ப்புறங்கள் விரிவடைந்து வருவதாக அவர் தெரிவித்தார். வீட்டு வசதி, திடக்கழிவு மேலாண்மை உள்ளிட்ட திட்டங்களுக்கு உரிய முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு நகர்ப்புற கட்டமைப்பை நிலையானதாக மாற்ற அரசு உறுதிபூண்டுள்ளதாக திரு ஹர்தீப் சிங் பூரி கூறினார்.
வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான இலக்குகளை எட்டுவதற்கு வெளிப்படையான நிதி நிர்வாகம் அவசியமாகிறது என்று மத்திய இணையமைச்சர் திரு ராவ் இந்திரஜித் சிங் கூறியுள்ளார். புதுதில்லியில் இது தொடர்பான கருத்தரங்கில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார். நாட்டின் வளர்ச்சி விகிதம் 8 சதவீதத்திற்கும் கூடுதலாக இருக்க வேண்டும் என்ற நோக்கில் மத்திய அரசு செயல்பட்டு வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். நாட்டில் கடந்த 10 ஆண்டுகளில் 700 கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரத்திற்கு மெட்ரோ ரயில் வழித்தடங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக பிஜேபி தெரிவித்துள்ளது. புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அக்கட்சியின் செய்தித் தொடர்பாளர் திரு பிரத்யுஷ் காந்த், 2014ஆம் ஆண்டுக்கு முன் நாட்டில் 5 மாநிலங்களில் மட்டுமே மெட்ரோ ரயில் சேவை இருந்ததாக கூறினார். கடந்த 10 ஆண்டுகளில் புதிதாக 16 மாநிலங்களில் மெட்ரோ ரயில் சேவைகள் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் சாலை மற்றும் ரயில்வே கட்டமைப்புகள் மேம்படுத்தப்பட்டுள்ளதாகவும் திரு பிரத்யுஷ் காந்த் தெரிவித்தார். அஸ்ஸாம் மாநிலத்தில் தேர்தல் ஆணைய அதிகாரிகள் குழு மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் மற்றும் காவல்துறை கண்காணிப்பாளர்களுடன் தேர்தல் முன்னேற்பாட்டு பணிகள் குறித்து நேற்று ஆய்வு மேற்கொண்டது. துணை தேர்தல் ஆணையர் திரு ஹிருதேஷ் குமார் தலைமையிலான குழு வாக்குப்பதிவு இயந்திரங்களின் தயார் நிலை, வாக்குச்சாவடிகளில் கண்காணிப்பு கேமராக்களை பொருத்துவது உள்ளிட்ட நடவடிக்கைகள் குறித்து ஆலோசனை மேற்கொண்டது. 2 நாள் பயணமாக அம்மாநிலத்திற்கு சென்றுள்ள தேர்தல் ஆணையக்குழு இன்றும் பல்வேறு தரப்பினருடன் ஆலோசனை நடத்தவுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மக்களவைத் தேர்தல் 2024 சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் மக்களவைத் தொகுதிகள் குறித்த கண்ணோட்டம். மக்களவைத் தொகுதிகள் குறித்த விவரங்களை முழுமையாக வழங்கும் இந்த நிகழ்ச்சி இரவு மணி 8:05 முதல் 8:20 வரை நாள்தோறும் இதே அலைவரிசையில் ஒலிபரப்பாகிறது. உங்கள் தொகுதி குறித்த விவரங்களை அறிந்து கொள்ள உதவும் இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
நாட்டில் கடந்த 2.5 ஆண்டுகளில் செமி கண்டக்டர் தொழில்துறை குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் அடைந்துள்ளதாக தகவல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் திரு ராஜீவ் சந்திரசேகர் கூறியுள்ளார். திருவனந்தபுரத்தில் 4வது செமிகான் இந்தியா மாநாட்டை தொடங்கி வைத்து பேசிய அவர், செமி கண்டக்டர் தொழில்துறையில் இந்தியாவுக்கு சிறப்பான எதிர்காலம் உள்ளது என்றார். கடந்த பல ஆண்டுகளாக இத்துறையில் கவனம் செலுத்தப்படாமல் இருந்ததாகவும் தற்போது அரசின் நடவடிக்கைகள் காரணமாக மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். நாட்டின் செமிகண்டக்டர் சந்தை 2029ஆம் ஆண்டுக்குள் 110 பில்லியன் டாலர் அளவுக்கு வளர்ச்சியடையும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் திரு ராஜீவ் சந்திரசேகர் கூறினார். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஆயுஷ் மருத்துவ சுற்றுலாவுக்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளதாக அம்மாநில முதலமைச்சர் திரு யோகி ஆதித்யநாத் தெரிவித்துள்ளார். மாநிலம் முழுவதும் பல்வேறு இடங்களில் 238 கோடி ரூபாய் மதிப்பிலான ஆயுஷ் திட்டங்களை நேற்று அவர் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆயுஷ் மருத்துவ முறைகளுக்கென தனி அமைச்சகம் உருவாக்கியதை அடுத்து அந்த மருத்துவ முறைகள் தற்போது உலக அளவில் அங்கீகாரத்தை பெற்றுள்ளது என்றார். ஆயுஷ் நடைமுறைகளை திறம்பட செயல்படுத்துவது முழுமையான சுகாதாரத்திற்கு பங்களிப்பது மட்டுமல்லாமல் கணிசமான வேலைவாய்ப்புகளையும் உருவாக்கும் என்று அவர் தெரிவித்தார். அத்துடன் மூலிகைகள் சாகுபடி செய்வதன் மூலம் விவசாயிகளின் வருமானமும் கணிசமாக அதிகரிக்கும் என்று திரு யோகி ஆதித்யநாத் குறிப்பிட்டார்.
விவசாயிகள் நலனுக்காக பிரதமர் திரு நரேந்திர மோடி அர்ப்பணிப்புடன் செயலாற்றி வருவதாக மத்திய பிரதேச முதலமைச்சர் திரு மோகன் யாதவ் கூறியுள்ளார். அம்மாநிலத்தின் பிந்த் மாவட்டத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் விவசாயிகளுக்கு 1618 கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை அவர் வழங்கி பேசினார். மத்திய அரசை பின்பற்றி மத்திய பிரதேச மாநில அரசும் விவசாயிகளுக்கு வருவாய் ஆதரவு திட்டத்தை செயல்படுத்துவதாக அவர் கூறினார். தற்போது அனைவருக்கும் வங்கிக் கணக்குகள் தொடங்கப்பட்டு மக்களுக்கு உரிய பலன்கள் நேரடியாக கிடைப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது என்று திரு மோகன் யாதவ் தெரிவித்தார். தமிழகத்தின் தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆழ்கடல் மீன்பிடிப்பில் தடையின்றி ஈடுபடுவதற்கு ஏதுவாக மத்திய அரசு மீனவர்களுக்கு பயிற்சி அளித்து வருகிறது. சங்கல்ப் திட்டத்தின் கீழ் அளிக்கப்படும் இந்த பயிற்சி தங்களுக்கு பெரிதும் உதவிகரமாக உள்ளதென்று மீனவர்கள் தெரிவித்தனர்.
என் பேர் பாக்கியராஜ். நான் தூத்துக்குடி விசைப்படகு அந்த இதுல இருந்து நான் வரேன். நான் ஒரு 15 வருஷமா மீன்பிடி இதுல இருக்கேன். நுணுக்கமான முறையில மீன் பிடிக்கிற மாதிரியும் என்னென்ன வலைகள்லாம் யூஸ் பண்ணி அதிகமாக மீன் பிடிக்கிறத பத்தியும் ரேடாரை பத்தியும் நல்லா சொல்லி தந்தாங்க. மீனவர்கள் பாதுகாத்துக்கலாம், அடுத்தவங்களை எப்படி பாதுகாத்துக்கலாம், எப்படி சேஃபா கரைய வரலாம், இதை பத்தி சொன்னாங்க. இருட்டு நேரத்துல ஒரு பயணம் பண்ணும்போது எவ்வளவு சேஃபா இருக்கணும், பகல் நேரத்துல போகும்போது எப்படி கப்பல்கள் அவங்களோட செய்திகளை பகிர்ந்துக்கிறது எல்லாத்தையும் பத்தி சொல்லி தந்தாங்க. மெடிக்கல் மூலியமா எதை எதெல்லாம் கையாளணும் அது எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பா இருந்துச்சு. சிறு தொழில் பெருதொழிலுக்கு எப்படி முன்னுரிமை கொடுத்து இது பண்ணணும் எல்லாம் சொல்லி தந்தாங்க. ஆழ்கடல் தொழில் பார்க்கறது ரொம்ப டீட்டெயிலா நல்ல நுணுக்கமா சொல்லியிருந்தாங்க.
அமெரிக்காவில் இந்த ஆண்டு நடைபெற இருக்கும் அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சி வேட்பாளராக தேர்வு செய்யப்படுவதற்கான போட்டியிலிருந்து விலகுவதாக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த திருமதி நிக்கி ஹாலே அறிவித்துள்ளார். பல்வேறு மாகாணங்களில் நடைபெற்ற உட்கட்சித் தேர்தலில் பெரும்பாலானவற்றில் தோல்வியடைந்ததை அடுத்து அவர் இந்த முடிவை மேற்கொண்டுள்ளார். விளையாட்டுச் செய்திகள். பிரெஞ்ச் ஓபன் பேட்மிண்டன் போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் PV சிந்து காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் அவர் கனடாவின் மிச்சலி லீயை வென்றார். இன்று நடைபெறும் காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் PV சிந்து அமெரிக்காவின் பெய்வான் ஜாங்கை எதிர்கொள்கிறார். ஆடவர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் கிடாம்பி ஸ்ரீகாந்த் மற்றும் லக்ஷயா சென் பங்கேற்கின்றனர். ஆடவர் இரட்டையர் பிரிவில் சிராக் ஷெட்டி ராங்கிரெட்டி இணையும், மகளிர் இரட்டையர் பிரிவில் த்ரிஷா ஜாலி காயத்ரி கோபிசந்த் இணையும் இன்று பங்கேற்கின்றன. 16 வயதுக்குட்பட்ட தெற்காசிய மகளிர் கால்பந்து போட்டியில் இந்தியா இன்று நேபாளத்தை எதிர்கொள்கிறது. நேபாளத்தின் லலித்பூரில் இப்போட்டி பிற்பகல் மணி 2:45க்கு தொடங்குகிறது. சிங்கப்பூர் ஸ்மாஷ் டேபிள் டென்னிஸ் போட்டி இன்று தொடங்குகிறது. வரும் 17ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த போட்டியில் இந்தியா சார்பில் சத்யன் ஞானசேகரன், மணிகா பத்ரா, மானவ் தாக்கர் உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் குஜராத் அணி 19 ரன் வித்தியாசத்தில் பெங்களூரு அணியை வென்றது. இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் மும்பை அணி உத்தரப்பிரதேச அணியை எதிர்கொள்கிறது. ISL கால்பந்து போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் கோவா அணி 1-0 என்ற கோல் கணக்கில் ஈஸ்ட் பெங்கால் அணியை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி ஜம்மு காஷ்மீரில் 5000 கோடி ரூபாய் மதிப்பிலான வேளாண் மற்றும் சுற்றுலா மேம்பாட்டுத் திட்டங்களை இன்று தொடங்கி வைக்கிறார். நாட்டில் கடந்த 10 ஆண்டுகளில் நகர்ப்புற மேம்பாட்டுக்காக 18 லட்சம் கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் பூரி தெரிவித்துள்ளார். ஜவுளி தொழில்துறையினர் அதன் உற்பத்தி மற்றும் தரத்தை மேம்படுத்துவதில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்று மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் வலியுறுத்தியுள்ளார். நாட்டில் கடந்த 2.5 ஆண்டுகளில் செமி கண்டக்டர் தொழில்துறை குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் அடைந்துள்ளதாக தகவல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் திரு ராஜீவ் சந்திரசேகர் கூறியுள்ளார். பிரெஞ்ச் ஓபன் பேட்மிண்டன் போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் PV சிந்து காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.